வணக்கம் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி மன்னிப்போம் மறப்போம் இந்த தலைப்பில் இன்னைக்கு ஒரு குட்டி கதை பார்க்கலாம் பாலா வகுப்பில் சிறந்த மாணவன் விளையாட்டிலும் சிறந்து விளங்கினான் அது அவனோடு படித்த மூர்த்திக்கு பிடிக்கவில்லை அவனைப் போல தானும் படிக்க வேண்டும் என மூர்த்தி நினைக்கவில்லை மாறாக பாலா மீது மூர்த்தி பொறாமை கொண்டான் அவனை வேண்டுமென்றே வம்பு கெழுப்பான் மூர்த்தி பாலா அவன் குணம் அறிந்து ஒதுங்கி வாழ்ந்தான் ஆசிரியர் எதை சொன்னாலும் பாலா அதை அப்படியே பின்பற்றி நடப்பான் அன்று ஆசிரியர் காதுகளின் பாதுகாப்பு பற்றி கூறினார் அன்றிலிருந்து அவன் காதை பாதுகாப்பதற்கு தனி கவனம் செலுத்தி வந்தான் பாலா குளிக்கும் போது காதுகளை சுத்தம் செய்வான் காதுகளின் பின்புறத்தை சுத்தம் செய்வான் காதுகளை நன்றாக துடைத்து விடுவான் அவன் தரையில் தூங்கும் போது காதுக்குள் பூச்சிகள் புகுந்து விடாதபடி தரையையும் படுக்கையும் எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக் கொள்வான் அவன் காதுக்குள் குறும்பி இருந்தால் பஞ்சு சுற்றி குச்சியினால் அவன் சுத்தம் செய்வான் பேரொளி எதுவும் காதை பாதிக்காதபடி பஞ்சினால் காதை மூடிக்கொள்வான் இயந்திரங்களின் இறைச்சலோ மக்களின் கூக்குரலோ தன் காதுகளை பாதிக்க கூடாது என நினைத்து வாழ்ந்தான் பாலா காதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது மூர்த்திக்கு எரிச்சலை மூட்டியது அவன் பாலாவின் காதுகளை எப்படியாவது செவிடாக்கி விட வேண்டும் என நினைத்தான் அதனால் மூர்த்தியை வம்பு சண்டைக்கு இழுப்பான் ஆனால் பாலாவோ மெதுவாக நழுவி விடுவான் ஒரு நாள் மூர்த்தி பல நாள் நீ என்னிடம் தப்பிவிட்டாய் இன்று உன் காதை செவிடாக்காமல் விடமாட்டேன் என அவன் காதில் ஓங்கி அறைய முயற்சி செய்தான் பாலா அடி காதில் விழாதபடி தடுத்து கொண்டான் இருவருக்கும் சண்டை வந்துவிடாதபடி சக மாணவர்கள் மூர்த்தியை அழைத்து போனார்கள் பாலாவிடம் மூர்த்தி அவனோடு வம்பு சண்டைக்கு வருவது பற்றி ஆசிரியரிடம் முறையிடும்படி அவன் நண்பர்கள் வற்புறுத்தினார்கள் அவனை ஆசிரியரிடம் கூறி தண்டனை வாங்கி கொடுத்தால் என்ன லாபம் கிடைத்துவிடப் போகிறது என தன் நண்பர்களிடம் கூறினான் பாலா மூர்த்தியோ தன்னை ஆசிரியரிடம் கூறி பாலா தனக்கு எப்படியும் இன்று அடி வாங்கி தருவான் என நினைத்தான் ஆனால் ஆசிரியரிடம் அவன் தன்னை காட்டிக் கொடுக்கவில்லை என்பதை நண்பர்கள் மூலம் தெரிந்து கொண்டான் பள்ளி விட்டதும் பாலா என்னை மன்னித்துவிடு நீ நன்றாக படிக்கிறாய் நன்றாக விளையாடுகிறாய் என்னால் முடியவில்லை அந்த பொறாமையால் தான் உன்னை அடித்து விட்டேன் நீ என்னை ஆசிரியரிடம் காட்டிக் கொடுப்பாய் என நினைத்தேன் ஆனால் உன் பெருந்தன்மை என் மனதை நிகழ வைத்து விட்டது இனிமேல் நாம் இருவரும் நண்பர்களாக வாழுவோம் என கூறினான் மூர்த்தி அது கேட்டு பாலா பூரிப்படைந்தான் அன்றிலிருந்து இருவரும் நண்பர்களாக ஆனார்கள் இக்கதையின் மூலம் தேவையில்லாத பொறாமை குணத்தை விட்டுவிட்டு அனைவரிடமும் நட்புடன் வாழ கற்றுக்கொள்வோமே அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கணேஷ் சேதராமலிங்கம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் செய்து எனக்கு ஊக்கமளியுங்கள் நம்மை இணைத்த இயற்கைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்